மின்னணு வாக்கு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் அண்மையில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த கருத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்திருக்கிறார். மின்னணு வாக்கு இயந்திரம் என்பது இந்தியாவின் கருப்பு பெட்டி என்ற கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இந்நிலையில் மின்னணு வாக்குமுறை இந்தியாவிற்கு தேவையா என்பது குறித்து பொதுமக்களிடம் கேட்கலாம்.
இது வந்து முறைகேடுகள் நிறைய நடக்கிறது மட்டும் இல்லை, யார் ஆளுகிறாரோ அவங்களுக்கு சாதகமாக தான் கொண்டு போகிறாங்க. அந்த நிலை மாறணும்னா அது அவசியம் இருக்கக்கூடாது என்பது தான் என்னுடைய கருத்து.
எல்லா க- எல்லா கட்சிக்காரும் வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பொதுவா பொதுவா எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் வந்து திருப்தி அடைஞ்சா அது வந்து ஏற்றுக்கொள்ளலாம்.
EVM machine அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற குரல் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் பல கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் முன்வைத்தாங்க.
அதை வந்து EVM மிஷினை நம்ம கேன்சல் பண்ணிட்டு வாக்கு சீட்டு முறையே நம்ம திரும்ப கொண்டு வரலான்ட்டு ஒரு கருத்து இருக்கு.
தேர்தல் நடக்கிறது, தேர்தல் நடத்தப்படுவது என்பது சுதந்திரமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இவி மிஷின்ல இருக்கக்கூடிய சந்தேகத்தை கட்டாயம் இந்த அரசு மக்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்க இருநூத்தி நாற்பது வந்ததுதான் நமக்கு சந்தேகமா இருக்கு. இந்த ஒரு போர்க்களத்தில் கூட இருநூத்தி நாற்பது பிஜேபியால வந்திருக்க முடிகிறது என்றால் வெளிப்படையாக இதுவே இந்த தேர்தலில் வாக்கு இயந்திரத்தில் அவர்கள் கை வைத்து விட்டார்கள் என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது.
எது எதுக்கு எலக்ட்ரானிக் பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். இதுக்கெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் எப்படி சீட்டுல முத்திரையிட்டாங்களோ அது மாதிரி தான் பண்ணுறது தான் பெட்ரு.
Taste Daily. Taste the Daily.
அந்த EVM அதை அது வந்து என்னென்னா முறைகேடாக நிறைய நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது பாருங்க, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, இந்த இப்போ சமீபத்தில் கூட பாம்பேயில் கண்டுபிடிச்சி அந்த ஓடிபி நம்பர் சொல்லி இதெல்லாம் முறைகேடு பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே சொன்னது தான். நமக்கு எதிரானவர்களுக்கு வந்து வீழ்த்துறதுக்கு அது சரியான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து இந்த EVM இது வந்து அவசியம் இல்லை. இந்த நாட்டை வந்து எல்லா பகுதியிலேருந்து வந்துருச்சு, உலகத்தில் பல நாடுகளில் வந்து எடுத்துட்டாங்க. அதனால் வந்து இந்த தேவையில்லாத இது வந்து முறைகேடுகள் நிறைய நடக்கிறது மட்டும் இல்லை, யார் ஆளுகிறாரோ அவங்களுக்கு சாதகமாக தான் கொண்டு போகிறாங்க. அந்த நிலை மாறணும்னா அது அவசியம் இருக்கக்கூடாது என்பது தான் என்னுடைய கருத்து. சரி, இவர் தரப்பில் சொல்கிறாருங்க, இல்லைன்னு சொல்லலை. மற்ற நாடுகள் வரும்போது நிச்சயமாக முறைகேடு பண்ணலான்றாங்களே. ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது தெரியுங்களா? இதில் போன எலெக்ஷனுக்கு முன்ன எலெக்ஷனில் இதில் ஆந்திராவில் இருந்த அந்த அதை அதை கண்டுபிடிச்சி அதை ஏற்பாடு பண்ணவங்களே வந்து இல்லை இப்போ. அந்த நிலையெல்லாம் ஒரு சிலருக்கு தான் தெரியும். அதை கண்டுபிடிச்சி அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணி எல்லாம் கரெக்ட் பண்ணவங்க இப்போ இல்லை, அவங்க யாருமே. இப்படிலாம் இருக்குது. அதனால வந்து அது வந்து மக்களுக்கு பயன்பண்ணா எது வேணாலும் பயன்படலாம், தப்பு இல்லை. அது முறைகேடாக பயன்படும் போது தான் நம்ம ஏற்று ஏற்றுக்க மாட்டோம் யாரும்.
சமூக சேவை பண்றாங்க பார்த்தீங்களா, அதாவது உண்மையா மக்களுக்காக உழைக்கிறவங்க, உண்மையா வந்து நாடு வந்து வளர்ச்சி அடைறதுக்கு அது வந்து மிஷின் வந்து நல்ல மிஷினாக போட்டு உண்மையாக வந்து ஏமாத்தாம கொல்லாம அது வந்து இருக்கணும் அந்த மிஷின். அது வந்து பல பேர் எல்லா க- எல்லா கட்சிக்காரும் வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பொதுவாக பொதுவாக எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் வந்து திருப்தி அடைஞ்சா அது வந்து ஏ- ஏற்றுக்கொள்ளலாம். யாருன்னா ஒருத்தர் அது மைனஸ் பண்ணாங்கன்னா அது வந்து பெரியவங்கெல்லாம் என்ன சொல்றாங்களோ, ஜட்ஜிங்கெல்லாம் என்ன சொல்றாங்களோ கேட்டு, தேர்தல் அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்களோ கேட்டு அது பிரகாரம் நீங்க வந்து செய்தா போதும். அதான் என்- என்னுடைய கருத்து. நீட்டு தேர்வு வந்து தயவுசெய்து வந்து எல்லாரையும் எல்லாரையும் வந்து டாக்டர் ஆனா ரொம்ப நல்லதுதான், புரியுதுங்களா? ஏன்னா ஒரு வாட்டி அஹ், சின்ன வயசுல நான் இருக்கும்போது ஹெலிகாப்டர் இந்த ஃப்ளைட் வந்து விழுந்தது, ராணுவ ஃப்ளைட் வந்து விழுந்தது கொளத்தூர்ல விடுதலை நகர் பக்கத்துல விழுந்தது. அ- அந்த பக்கம் போறாங்க பார்த்தீங்களா, பாக்குறாங்களா வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. அது டாக்டர் நிறைய உருவாகணும். நீட்டு தேர்வு வந்து அதாவது எதில் சயின்ஸில் மார்க் எடுக்கிறாங்களோ நல்லா அவங்களுக்கு நல்லா பயிற்சி கொடுத்து ஒரு வருஷமா நல்லா அந்த டாக்டர் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாம் எ- எழுதுறாங்கல்ல சயின்ஸில், ஜுவாலஜி இது மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் ப- ப- எல்லாம் சயின்ஸில் வந்து நல்லா திறமைசாலிங்க நல்லா மார்க் எடுக்கிறவங்களுக்கு வந்து ஆஹ், ஒரு வருஷம் நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்லா ஆஹ், பண்ணி ஆஹ், அதாவது ப்ராக்டிக்கலாக கொடுக்கணும், ப்ராக்டிக்கல் கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் அந்த டா- அதாவது ஒரு மனிதன் எ- எதில் நல்லது வந்து ஆசைப்படுறானோ அது வந்து அது செய்தே தேரணும் அரசாங்கம். அது எந்த அரசாங்கம் வந்தாலும் வந்து அது ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படணும். அதான் என்னுடைய கருத்து.
இவிஎம் மிஷின் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இப்போ வளர்ந்திருக்க காலத்துக்குள்ள தேவை அப்படின்னு சொன்னாலும் அந்த we EVM machine அப்படிங்கிறது சரியான முறையில ஜனநாயக அடிப்படையில தான் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து இப்போ பிஜேபி அரசு தனிப்பெரும்பான்மை பெற முடியல அப்படின்னாலும் இந்த அளவுக்கு இடங்களை கூட அவங்க பெற்றிருக்க முடியாது. ஏன்னா அவங்க இவிஎம் மிஷின்ல இவிஎம் மிஷின் மூலமா மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ வெளில வருது. இதுல உரிய விசாரணையை மேற்கொண்டு அதுக்கான தீர்வை நம்ம பெறணும். இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற குரல் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல பல கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் முன்வைத்தாங்க. இப்போ இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது மோசடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப அதை மறுபரி அது வந்து தேவையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒன்றுதான். தேர்தல் ஆணையம் அவங்க வந்து இருக்கு அப்படின்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க? ஏன்னா அவங்க தான் நடத்துறாங்க. அவங்க இல்லை அப்படி அதுல வந்து இருக்கு அப்படின்னு அவங்க ஒத்துக்க முடியாதுல்ல. அதனால அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இருக்கா இல்லையாங்கிறத இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் இவங்களதான் பேசி அதற்கான என்ன அதுக்கு அதை ஆராயணும். இவிஎம் மிஷின் ஆராயறதுக்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் கூட வாக்கு சீட்டு முறை தான் இன்ன வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ வாக்கு சீட்டு முறை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இருந்தது இல்ல. இப்போ இடையில கூட வழக்கு போட்டு அதுக்கு இவிஎம் மிஷின்ல அந்த சீட்டை நம்ம எண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை கூட வச்சாங்க. ஆனா அந்த நீதிமன்றம் வந்து இது பண்ணிடுச்சு. இப்ப அந்த விஷயங்களை கூட நம்ம முன்னெடுக்கலாம். ஏன்னா இப்ப மோசடிகள் இருக்கு, அதுக்கான பிரச்சனை வருது அப்படிங்கிற விஷயம் வரப்போ அதை நம்ம கண்டிப்பா முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதா கோரிக்கை.
இப்போ வந்து நம்ம டெக்னாலஜிக்கலாக வளர்ந்துட்டாலும் ஆனால் இவிஎம் மிஷின் மூலிமா ஹேக் பண்ணுறோன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு கூட தெரியாது. இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஹேக் பண்ணுற வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ஸோ அதை வந்து இவிஎம் மிஷினை நம்ம கேன்சல் பண்ணிட்டு வாக்கு சீட்டு முறையே நம்ம திரும்ப கொண்டு வரலான்ட்டு ஒரு கருத்து இருக்குது சார். அவங்க அதை வேலை செய்கிறவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அது நாம் என்னான்ட்டு நாம் ஆராய்ந்தால் அது என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஆ கண்டிப்பாக காட்டி ஆகணும் சார். அது உள்ளே எப்படிலாம் செயல்படுது, மிஷின்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, அதெல்லாம் காட்டினா கரெக்டாக இருக்கும்.
அடிப்படையில வாக்களிப்பது என்பது மிகப்பெரிய உரிமை, சுதந்திரத்திற்கான சுதந்திரம் பெற்றிருக்க ஒரு நாடு என்பதும் தன்னை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் மக்கள் கிட்ட இருப்பதாக மக்கள் நம்பக்கூடிய நாடுகளில் ஒரு முக்கியமான நாடு, ஜனநாயக நாடு, தேர்தலையே திருவிழா போல கொண்டாடுகிற நாடு இந்தியா என்பது உலகிற்கு தெரிந்த அடிப்படை உண்மை. அதுல குறிப்பா வாக்களிக்கக்கூடிய மக்கள் நாம் யாருக்கு வாக்களித்திருக்கிறோம், நம்ம யார் ஆள வேண்டும் என்பதை விட நம்ம யார் ஆளக்கூடாது என்பதற்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருக்கிற நாடு இந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு. அப்படிப்பட்ட இந்த நாடு, இந்த மாநிலங்கள் நிறைந்த இந்த நாட்டில் வந்து நான் வாக்களித்த என்னுடைய வாக்கு சரியான நபருக்கு தான் விழுந்திருக்கிறதா, அல்லது அந்த வாக்கு சரியான நபருக்கு இல்லாமல் அதில் ஏதாவது தில்லுமுல் நடந்திருக்கிறதா என்பது புரிதல் மக்களுக்கு முதல்ல தெரியணும். மக்கள் அந்த அடிப்படை கேள்வியோடு தான் இந்த வாக்கு இயந்திரத்தை அணுகுறாங்க. நாங்க வாக்களிக்கிறோம் ஒரு கட்சிக்கு, அந்த வாக்கு அந்த கட்சிக்கு தான் போய் சேருகிறதா அடிப்படையில அப்படின்ற ஒரு தெளிவும் புரிதலும் இல்லாத மக்கள் கேள்வியோடு தான் இங்க வாக்களிக்க போறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மக்கள், அதாவது தமிழ்நாடு கேரளா மாதிரியான கல்வி அதிகம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் வந்து அதுல ஓரளவுக்கு தெளிவாக இருந்தாலும் கூட நம்முடைய சந்தேகம் கூட பிற மாநிலங்கள்ல இந்த நிலைமை எப்படி கரெக்டா சரியாக செயல்படுகிறதா அப்படின்றத கேள்வி எழுப்பக்கூடிய வகையில் தான் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய வந்திருக்கக்கூடிய இந்த ரிசல்ட், இந்த தேர்தல் அறிவிப்பே நமக்கு அப்படிதான் வந்திருக்கு. அப்படி நானூறு எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பிரதமரால சொல்ல முடியுது. பிறகு முன்னூற்றி எண்பது வரை திட்டமிட்டபடி எல்லா ஊடகமும் என்ன நம்பரை அறிவித்தாங்களோ கிட்டத்தட்ட அந்த நம்பருக்கு நிகராக அவங்களால நெருங்க முடியுது, கூட்டணி கட்சியோடு சேர்ந்து நெருங்க முடியுது. அப்படின்னா கேள்வியோடு நாம் அணுக வேண்டிய தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது. இன்றைக்கு எக்ஸ் உடைய நிறுவனர் எலன் மஸ்க் போன்ற ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள், ஆக்ட் செய்ய முடியும் அப்படின்னு. அடிப்படை மனித அறிவு என்பது நாம் உருவாக்கிய ஒரு இயந்திரத்தை நாம் கட்டாயம் கட்டுப்படுத்த முடியும், அந்த இயந்திரத்தை நமக்கு ஏற்றார்வாறு மாற்றி அமைக்க முடியும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. அறிவியல் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற எல்லோருக்கும் இந்த கேள்வியும் இது வந்து சாத்தியமாக இருப்பதற்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாய்ப்பும் இருக்கு. அந்த வகையில தேர்தல் நடக்கிறது, தேர்தல் நடத்தப்படுவது என்பது சுதந்திரமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இவி மிஷின்ல இருக்கக்கூடிய சந்தேகத்தை கட்டாயம் இந்த அரசு மக்களுக்கு சொல்ல வேண்டும். உள்ளபடியே இன்றைக்கு பெரும்பான்மையாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் போன்ற நபர்களெல்லாம் இதை கேள்வி எழுப்பியிருப்பது அவர்களுக்கே தார்மீக உரிமை இருக்கு. ஏன்னா ரெண்டு தொகுதியில் நின்று அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மாதிரியான இயக்கம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலம் தேர்தலை சந்தித்திருக்கக்கூடிய இயக்கம், தேர்தலை வெற்றிகரமாக நடத்தியதில் பங்குடைய இயக்கம் இந்த காங்கிரஸ் கட்சி மாதிரியான இயக்கம். அந்த வகையில கேள்வி கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. பதில் சொல்ல வேண்டிய இடத்தில், சந்தேகத்திற்குரிய இடத்தில் உள்ளபடியே இருநூற்றி நாற்பது தொகுதியில் பிஜேபி வென்றிருக்கிறதா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. அந்த சந்தேகம் இப்ப நாங்க வந்து தேர்தலில் நீங்க வாக்கு அதிக எண்ணிக்கையில நீங்க ஜெயிச்சிருக்கீங்க இன்னைக்கு, அதனால நீங்க வந்து கேள்வி எழுப்பலாமா அப்படின்னு அறிவாளிகள் பிஜேபி சார்பாக ஆர் எஸ் எஸ் சார்பாக கேள்வி கேட்கறாங்க. நமக்கு சந்தேகம், நம்ம இங்க ஜெயிச்சது நமக்கு சந்தேகம் இல்ல, நீங்க இருநூத்தி நாற்பது வந்ததுதான் நமக்கு சந்தேகமா இருக்கு. இந்த ஒரு போர்க்களத்தில் கூட இருநூத்தி நாற்பது பிஜேபியால வந்திருக்க முடிகிறது என்றால் வெளிப்படையாக இதுவே இந்த தேர்தலில் வாக்கு இயந்திரத்தில் அவர்கள் கை வைத்து விட்டார்கள் என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. கட்டாயம் இந்த இவிஎம் மிஷின் என்பது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாம முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில், ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில், குறிப்பாக மோடி கட்டுப்பாட்டில் இருப்பதாக நான் உணர்கிறேன்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிட்டாங்க நல்லது. அது இப்போ ஓட்டு அந்த சீட்டில் ஓட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இது அந்த மாதிரி இல்லைங்களே. இது எதிர்கட்சிங்க தோக்குறப்ப இது சொல்கிறது வந்து வா வாடிக்கை தாங்க. இது ஜெயிக்கிறப்ப சொல்ல மாட்டேன்றாங்க, தோத்த பிறகு மட்டும் இதை சொல்கிறாங்க. இது ஒரு இது நல்லது தான். இது அது அதுமாரி கொஞ்சம் நல்லா ஒரு இதுவாக பண்ணால் நல்லாயிருக்கும். அனைத்து கட்சி கூட்டுறப்ப அவர் அவங்கள வரைக்கும் கூட்டணி வைக்கிற மட்டும் கூட அவங்க இது தான் சொல்லுவாங்க. அவங்க பொதுமக்களை தான் கேட்டால் தான் இது இது பண்ண முடியும்.
எலக்ட்ரானிக் வந்து ஓ ஓட்டு போடுறதுக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்து எப்படி நேரடியாக முத்திரை போட்டாங்களோ அதே மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். எலக்ட்ரானிக் எப்போதும் ரிப்பேர் ஆகும், மறுபடியும் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அன்னைக்கே சொன்னாங்க, எலக்ட்ரியை நம்பி இலை போடாதுன்னு சொன்னாங்க பெரியவங்க. எது எதுக்கு எலக்ட்ரானிக்கை பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். இதுக்கெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் எப்படி சீட்டுகளை முத்திரையிட்டாங்களோ அது மாதிரி தான் பண்ணுறது தான் பெட்ரு. சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்காது, சொல்வதெல்லாம் பொய்யா இருக்காது. ஒன்றாச்சுங்களா? இதுதான் தேர்ந்தெடுக்கணும். ஆரம்ப காலத்தில் எப்படி ஓட்டு போட்டாங்களோ முத்திரையிட்டு, அதுதான் பெட்ரு. ஏன் நூறு கோடிக்கு வந்து ரேஷன் கார்டு போடுறாங்க, ஆதார் கார்டு போடுறாங்க, இதெல்லாம் செய்யும்போது இதையே செய்யக்கூடாது? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை.
மின்னணு வாக்கு முறையில் ஹேக் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். இதனை இந்த கருத்தை ஆதரித்து ராகுல் காந்தி அவர்களும் கருத்து தெரிவித்த நிலையில் இது குறித்து பொதுமக்கள் அறிவித்த கருத்தையும் கேட்டோம். மதிமுகம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜகூருடன் பிரபாகரன்.
Taste Daily. Taste the Daily.